தினமும் தெருவுலியும் இரண்டு அரசர்கள் அதிகாரம் நான்கு ஏழை கைம்பண்ணுக்கு உதவி செய்தல் அப்பொழுது இறைவாக்கினர் குழுவினரை சார்ந்த ஒருவரின் மனைவி எலிசாவிடம் வந்து கதறி அழுது அடியவனாகிய என் கணவர் இறந்துவிட்டார் அவர் ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தவர் என்பது உமக்கு தெரியும் அவருடைய கடன்காரன் என் இரு பிள்ளைகளையும் தனக்கு அடிமைகளாக எடுத்துக்கொள்ள வந்திருக்கிறான் என்றார் எலிசா அவரை நோக்கி நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் உன் வீட்டில் என்ன வைத்திருக்கிறாய் என்று சொல் என்றார் அதற்கு அவர் உன் அடியவளாகிய என்னிடம் களையத்தில் சிறிது என்னை மட்டுமே இருக்கிறது வேறு ஒன்றும் வீட்டில் இல்லை என்றார் எலிசா நீ சுற்றிலும் சென்று உன் அண்டை வீட்டார் அனைவரிடமிருந்தும் பல வெற்று பாத்திரங்களை கேட்டு வாங்கிக்கொள் நீ உன் புதல்வருடன் வீட்டினுள் சென்று கதவை மூடிக்கொள் பாத்திரங்களில் அந்த எண்ணெயை ஊற்று நிறைந்தவற்றை ஒரு பக்கத்தில் எடுத்துவை என்றார் அவ்வாறே அவரும் தன் புதல்வருடன் வீட்டினுள் சென்று கதவை மூடிக்கொண்டார் அவர்கள் எடுத்து தந்த கிண்ணங்களில் அவர் எண்ணெய் ஊற்றினார் எல்லா பாத்திரங்களும் நிறைந்த பின் அவர் தன் மகன் ஒருவனை நோக்கி இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றார் அதற்கு அவன் வேறு பாத்திரம் இல்லை என்றான் அத்தோடு எண்ணெய் வருவதும் நின்றுவிட்டது கடவுளின் அடியவரிடம் அவர் வந்து அதை அறிவித்தார் அதற்கு அவர் நீ போய் எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்துவிடு எஞ்சியதை கொண்டு நீயும் உன் புதல்வரும் பிழைத்து கொள்ளுங்கள் என்றார் எலிசாவும் சூனேமிய பெண்ணும் ஒருநாள் எலிசா சூனேமுக்கு சென்றார் அங்கே இருந்த பணக்கார பெண் ஒருவர் அவரை உணவருந்தும்படி வற்புறுத்தினார் அதன் பின் அவர் அவ்வழியே சென்ற போதெல்லாம் அங்கே உணவருந்துவிட்டு செல்வார் அவர் தம் கணவனை நோக்கி நம்மிடம் அடிக்கடி வரும் ஆண்டவரின் அடியவர் புனிதர் என்று நான் கருதுகிறேன் அதலால் வீட்டு தளத்தில் சிறு அறை ஒன்றை அவருக்காக கட்டி அதில் படுக்கை மேஜை மேசை நாற்காலி விளக்கு முதலியன தயார்படுத்தி வைப்போம் அவர் வரும்பொழுதெல்லாம் அங்கே தங்கி செல்லட்டும் என்றார் ஒரு நாள் எலிசா அங்கு வந்து மாடி அறையில் தங்கி ஓய்வெடுத்து கொண்டிருந்தார் பின்பு அவர் தம் பணியாளன் கேகசியை நோக்கி அந்த சூனியம் பெண்ணை கூப்பிடு என்றார் அவனும் அவரை அழைத்து வர அவர் அவர் முன்னே வந்து நின்றார் அப்பொழுது அவர் கேகசியை நோக்கி நீ அவளிடம் அம்மா நீங்கள் எனக்கா எங்களுக்காக இவ்வளவு சிரமம் எடுத்திருக்கிறீர்கள் ஏதாவது உதவி செய்ய வேண்டுமா அரசரிடமோ படைத்தலைவரிடமோ பரிந்து பேசும்படி ஏதாவது உண்டா என்று கேள் என்றார் அதற்கு அவர் என்னுடைய இனத்தாரிடையே நான் நலமாய் நலமாய்த்தான் வாழ்ந்து வருகிறேன் என்று பதிலளித்தார் மீண்டும் எலிசா வேறு எந்த விதத்தில் அவருக்கு உதவி செய்யலாம் என்று கேட்டார் அதற்கு கேகசி அவருக்கு குறை ஏதும் இல்லை ஆனால் அவருக்கு பிள்ளை இல்லை அவருடைய கணவருக்கும் வயதாகிவிட்டது என்றான் எலிசா அவளை இங்கு வரச்சொல் என்றார் அவ்வாறே அவன் அவரை அழைக்க அவரும் கதவருகில் வந்து நின்றார் எலிசா அவரை நோக்கி அடுத்த ஆண்டு இதே பருவத்தில் உனக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான் என்றார் அதற்கு அவர் என் தலைவரே கடவுளின் அடியவரே உம் அடியவளை ஏமாற்ற வேண்டாம் என்றார் எலிசா அப்பெண்ணுக்கு முன் அறிவித்தவாறே அவர் கருவுற்று அடுத்த ஆண்டு அதே பருவத்தில் ஒரு மகனை பெற்றெடுத்தார் குழந்தையும் வளர்ந்தான் ஒரு நாள் அவன் அறுவடை செய்வோருடன் இருந்த தன் தந்தையிடம் சென்றான் அவன் தன் தந்தையிடம் ஐயோ தலைவழிக்கிறது தலைவழிக்கிறது என்று சொன்னான் தந்தையும் தன் வேலையால் ஒருவனிடம் நீ இவனை இவன் தாயிடம் தூக்கிக் கொண்டு போ என்றார் அவன் அப்படியே பிள்ளையை தூக்கிச் சென்று அதன் தாயிடம் கொண்டு வந்து விட்டான் நண்பகல் வரை அவள் அவர் மடியில் கிடந்த பின் அவ அது இறந்து போனது அவரோ கடவுளுடைய அடியவரின் அறைக்கு சென்று அவருடைய படுக்கையின் மேல் பிள்ளையை கிடத்தினார் பின்னர் கதவை பூட்டிவிட்டு வெளியே வந்தார் தன் கணவனை அழைத்து அவரிடம் வேலைக்காரன் ஒருவனை ஒரு கழுதையுடன் என்னோடு அனுப்பி வைக்கவும் கடவுளின் அடியவரிடம் நான் உடனே போக வேண்டும் விரைவில் திரும்பி வருகிறேன் என்றார் அதற்கு அவருடைய கணவர் நீ அவரிடம் போக வேண்டிய காரணம் என்ன இன்று அம்மாவாசையும் இல்லை ஓய்வு நாளும் இல்லையே என்றார் அதற்கு அப்பெண் நல்லதற்குத்தான் என்றார் கழுதைக்கு சேனமிட செய்த பின் அவர் தம் வேலையாளன் வேலையாளை நோக்கி கழுதையை வேகமாக செல் நான் சொன்னால் ஒழிய அதன் வேகத்தை குறைக்காதே என்றார் அவ்வாறே அவர் புறப்பட்டு கர்மேல் மலையிலிருந்து அடியவரிடம் வந்து சேர்ந்தார் அவர் தம்மை நோக்கி வருவதை தொலையிலிருந்து பார்த்த எலிசா தம் வேலையால் கேகசியை நோக்கி இதோ பெண் வருகிறாள் அவளை சந்திக்க உடனே விரைந்து செல் அவளிடம் நீ நலமா உன் கணவர் நலமா உன் குழந்தை நலமா என்று கேள் என்றார் அப்பெண் மறுமொழியாக ஆம் நலமே என்றார் பிறகு அவர் மலையில் இருந்த கடவுளின் அடியவரிடம் வந்து அவர் காலடிகளை பற்றி கொண்டார் அவரை அப்புறப்படுத்த கேகசி அருகில் வந்தபோது கடவுளின் அடியவர் அவளை விட்டுவிடு ஏனெனில் அவளது உள்ளம் துயரத்தில் ஆழ்ந்துள்ளது ஆண்டவர் அதை எனக்கு அறிவிக்காமல் மறைத்து விட்டார் என்றார் அப்பொழுது அப்பெண் ஐயா உம்மிடம் நான் மகப்பேறு கேட்டதுண்டா என்னை வேமாற்ற வேண்டாம் என்று உமக்கு நான் முன்பே சொல்லவில்லையா என்றார் அப்பொழுது அவர் கேகசியை நோக்கி நீ இடுப்பை வரிந்து கட்டிக்கொண்டு எனது ஊன்றுகோலை உன் கையில் எடுத்துக்கொண்டு போ வழியில் யாரையாவது கண்டால் வணக்கம் செய்யாதே உனக்கு யாராவது வணக்கம் செய்தாலும் பதில் வணக்கம் செய்யாதே என் ஊன்றுகோலை பிள்ளையின் முகத்தின் மேல் வை என்றார் ஆனால் பிள்ளையின் தாய் வாழும் ஆண்டவர் மேல் ஆணை உம் உயிர் மேலும் ஆணை உம்மை நான் விடமாட்டேன் என்றார் எனவே எலிசா எழுந்து அவரை பின்தொடர்ந்து சென்றார் கேகசி இவருக்கு முன்பே புறப்பட்டு சென்று ஊன்றுகோலை பிள்ளையின் முகத்தின் மேல் வைத்தான் ஆயினும் பிள்ளைக்கு பேச்சும் இல்லை மூச்சுமில்லை எனவே அவன் தன் தலைவரை எதிர்கொண்டு வந்து பிள்ளை கண் திறக்கவில்லை என்று அறிவித்தான் எலிசா வீட்டினுள் நுழைந்தபோது இறந்த பிள்ளை தம் படுக்கையில் கிடப்பதை கண்டார் உடனே அவர் உள்ளே சென்று அவர்கள் இருவரும் வெளியே இருக்க கதவை தாளிட்டு கொண்டு ஆண்டவரை நோக்கி மன்றாடினார் பின்பு படுக்கையின் மேல் ஏறி வாயோடு வாயும் கண்களோடு கண்களும் கைகளோடு கைகளும் வைத்து பிள்ளையின் மேல் படுத்தார் உடனே பிள்ளையின் உடம்பில் சூடி ஏறியது பின்பு கீழிறங்கி அறையிலேயே அங்கும் இங்கும் உலாவினார் மறுபடியும் படுக்கையின் மேல் ஏறி அவன் மீது படுத்துக் கொண்டார் அப்பொழுது பிள்ளை ஏழு முறை தும்மிய பின் கண் திறந்தது எனவே எலிசா கேகசியை கூப்பிட்டு அந்த சூனை பெண்ணை அழைத்து வா என்றார் அவ்வாறே அவன் அழைக்க அவன் எலிசாவிடம் வந்தார் அவர் அப்பெண்ணை நோக்கி உன் மகனை தூக்கிக்கொள் என்றார் அப்பெண் உள்ளே வந்து அவர் காலடியில் தரைமட்டம் வீழ்ந்து வணங்கிய பின் தன் மகனை தூக்கிக் கொண்டு போனார் இரு வேறு அருஞ்செயல்கள் எலிசா கில்காலுக்கு திரும்பினார் அப்பொழுது நாட்டில் பஞ்சம் நிலவியது இறைவாக்கினர் குழுவினர் அவன் முன் அமர்ந்திருக்கையில் எலிசா தம் பணியாளன் ஒருவனை நோக்கி நீ ஒரு பெரிய பானையை எடுத்து அதில் இறைவாக்கினர் குழுவினருக்கு கூழ் காய்ச்சு என்றார் அப்பொழுது அவர்களுள் ஒருவன் காட்டுக்கீரை பறிப்பதற்காக வயலுக்கு சென்றான் அங்கே அவன் பேய் குமட்டி கொடியை கண்டு அதன் காய்களை தன் போர்வை நிறைய பறித்து கொண்டு வந்தான் அவை என்னவென்று தெரியாமல் அவற்றை நறுக்கி பானையில் போட்டு அவன் வேக வைத்தான் பின்பு அவன் அவர்கள் உண்ணுமாறு அதை பரிமாறினான் அவர்கள் அந்த கூளை உண்ணத் தொடங்கியதும் கடவுளின் அடியவரே பானையிலே நஞ்சு என்று அலறினர் அவர்களால் அதை மேலும் உண்ண முடியவில்லை அப்பொழுது அவர் கொஞ்சம் மாவு கொண்டு வாருங்கள் என்றார் அவர் அதை பானையில் போட்டு இவர்கள் உண்ணும்படி இதை பரிமாறுங்கள் என்று சொன்னார் பானையில் இருந்தது அவர்களுக்கு ஒரு தீங்கும் செய்யவில்லை பாகால் சாலிசாவை சார்ந்த ஒரு மனிதர் புது தானியத்தில் செய்யப்பட்ட இருபது வார்கோதுமை அப்பங்களையும் தம் கோணிப்பையில் முற்றிய தானிய கதிர்களையும் கடவுளின் அடியவரிடம் கொண்டு வந்தார் எலிசா மக்களுக்கு உண்ணக்கொடு என்றார் அவருடைய பணியாளன் இந்த நூறு பேருக்கு இதை நான் எப்படி பரிமாறுவேன் என்றான் அவரோ இவற்றை இம்மக்களுக்கு உண்ண கொடு ஏனெனில் உண்ட பின்னும் மீதி இருக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார் என்றார் அவ்வாறே அவன் அவர்களுக்கு பரிமாற அவர்கள் உண்டனர் ஆண்டவரது வாக்கின்படி மீதியும் இருந்தது ஆமேன் இன்றைய இறைவார்த்தை நாளைய வாழ்வின் வழி வாசிப்போம் வாழ்வாக்குவோம்